சுப்பையா தேவர் பேரன் தாத்தாவோட நினைவாக வில்லிசை கலையை வந்து அழியக்கூடாதுன்னு சொல்லி தொடர்ந்து நடத்துறதுக்கு முன்னேற்ற ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் நிறைய இளம் கலைஞர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் யாரையும் நான் குறை சொல்லலை. தம்பியோட குரல் வளம் வந்து முதல் நாள் வில்லுப்பாட்டில் இப்போ ஏற்பட்ட குரலையும் ராகத்தை நான் எந்த வில்லையும் பார்த்ததில்லை. நான் ஆளு அழகு கலரை பார்த்து இந்த காலத்துல நிறைய பேர் இருக்காங்க. இளம் இளம் கலைஞர் இளைய தலைமுறைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆளுக்கு ஆ
தம்பி கலர்லையும் கூடினவன் தான், ஆளு அழகுலையும் கூடினவன் தான். அதை விட அவன் திறமை மேலோங்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம முன்னீர்பள்ளத்து பக்த கோடி பெருமக்கள் தம்பி ஆறுமுகம் கலையை வந்து வளர்க்கறதுக்கு ஆதரவு கொடுங்க. இவனுக்கு எல்லாத்துக்கும் உறுதுணையா இருந்து குருவாக இருக்கக்கூடிய கலைஞர் யாருன்னா, இப்பெல்லாம் இளந்தென்றலுங்காங்க, இளம் புயலுங்காங்க, இளங்கலைஞர், இளைய தலைமுறைங்காங்க. எல்லா இளைய கலைஞர்களுக்கும் முதல் இளைய கலைஞர் வர்த்தகரெட்டிப்பட்டி சுடல சுரேஷ் வில்லிசை குழு தான். அப்பேற்பட்ட சுடலை தம்பிக்கிட்ட முதல் அரங்கேற்றமா சுடலை அரங்கேற்றச்ச புலவர் யாருன்னா நம்ம ஆறுமுகம் தான். அவனுக்கு ஒரு கைத்தட்டுங்கம்மா எல்லாரும். தம்பியோடைய கலை வளரணும். நான் என் நாவல உட்கார்ந்துருக்க இருக்கங்குடி மாறி அருளால தம்பியோடைய கலை மேல்மேலும் வளர்ந்து இன்னைக்கு எப்படி கல்யாண வாசல நிறைஞ்சிருக்காப்லையோ இதே போல இந்த ஊர் என்னைக்குமே எல்லா மக்களும் இந்த மக் தம்பிக்கு ஆதரவு கொடுங்க. கலை வளருக. வணக்கம்.
ரெண்டு புலவரும் நேரம் ரொம்ப செவையேன்னு இருக்கவ. Hello hello hello
Hello hello hello. விட்ட கூற கதைகள் வாடு விநாயகனே எனக்கு அருள்வாய். நான் படித்த கூரை கதைகள் வாடு வெற்றி வேலா எனக்கு அருள்வாய். நான் எடுத்த கதை குறைகள் வாடு நான் எடுத்த கதை குறைகள் பாடு. என் கண்ண எனக்கருள்வா.
விட்ட கூற கதைகள் வாடே, விட்ட கதை குறைகள் வாடே, விநாயகனே அருள் புரிவாய்.
ஓ அந்த இரத்த கண்ணி ராட்சுதையாளுக்கு ஆ அழகான உள்ள ஆண் குழந்தை பிறக்கு.
அம்மா. சரி.
ஆ அந்த அழகான உள்ள ஆண் குழந்தைக்கு ஆ அந்த ஒன்றாவது வயதிலே பாலகன் ஊந்து விளையாடுகிறான்.
அம்மா. சரி.
ஆ இரண்டாவது வயதிலே
அம்மா.
பேர் பேர் கொடுக்கணுங்களா? பேர். ம்.
ஆ அந்த வல்லர அந்த ராட்சுதையால் பெற்ற மகனுக்கு ஆ என்ன என்னையா பேர் கொடுக்கிறார்?
என்ன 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 பேர் கொடுக்கிறார்?
ஆ வல்லமையாலே இருந்த இருந்து பிறந்ததினாலே
வல்லமையில் பிறந்ததினாலும்
ஆ அவன் குலம் என்ன என்ன குலம் ஐயா?
அவன் குலம் அசுரர் குலமாக இருந்ததாலும்.
ஆ, அரக்கர் குலம், அலக்கர் குலம்.
ஆ அரக்கர் குலம் என்று சொல்லும்.
சரி,
ஆமா.
ஆ அதனாலே அந்த பாலகனுக்கு என்ன என்னையா பேர் கொடுக்கிறார்?
என்ன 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 பேர் கொடுக்கிறார்?
ஆ வல்லரக்கன் என்றே பேர் கொடுத்தார்.
ஷபாஷ்.
ஆ அந்த வல்லரக்க பாலகனை ஆ
ஆமா.
எப்படி எப்படி ஐயா வளர்த்து வருகிறார்?
ஆ எப்படி எப்படி ஐயா வளர்த்து வருகிறார்?
எப்படி?
எப்படி எப்படி வளர்த்து வருகிறார்?
தோளாதிலே தொட்டில் கட்டி தொட்டில் கட்டி
தோளதிலே தொட்டில் கட்டி,
துடையாதில நரபரத்தி நடபரத்தி.
தோளதிலே தொட்டில் கட்டி, தொட்டில் கட்டி, தட்டி கட்டி தொட்டில் கட்டி, தொடையதிலே நடைபரத்தே நடைபரத்தே. ஏ
ஆ அந்த வல்லரக்க பாலனை ஆ தோளாதிலே தொட்டில் கட்டி துடை அதிலே நடபரத்தி
ஆமா. தொடையதில நடவரத்தி
ஆ தரையிலே விட்டமானால் தண்டை கால்கள் நோகும் என்று,
பூமியில விட்டால் பொறுப்பாத நோகும் என்று,
ஆ வெயிலிலே விட்டமானால் மேனி கருக்கும் என்று,
மேனி கருக்கும் என்று
அப்படி நாளொரு வண்ணமுமாக பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகிறார்.
அப்படி வளர்த்து வரும்போது
ஆ அந்த அப்படி வளர்த்து வருகிற போது அந்த வல்லரக்க பாலகனுக்கு எத்தனை எத்தனை வயதாகிறது?
என்னையா எத்தனை வயதாகிறது?
ஆ இருபத்தோரு வயதாகிறது.
ஆ இருபத்தோரு வயசு ஆச்சு.
ஆ அந்த இருபத்தோரு வயதில
அது என்ன வயசு?
அதான் இளம் பிராயம்.
ஆ பெரிய பிராயம்,
ஆமா,
ஆ இருபத்தோரு வயது ஆகிறது.
கட்டமண்ணதான்ற வயசு.
ஆ இருபத்தோராவது வயதிலே
ஆ
ஆ இருபத்தோராவது வயதிலே ஆ அந்த பாலகனுக்கு இளவரசன் பட்டம் சூட வேணுமே என்று அவர் தந்தையாகப்பட்ட ரிஷிமுகாவர்ணனும் அந்த இரத்த கண்ணீராச்சுதையாலும்
ஆமா. சரி. ஆமா. தாயான ரத்த கண்ணீர் ஆட்சிதையாளும்
ஆ பாலகனை பட்டம் பட்டாபிஷேகம் சூட வேணுமே என்று ஆ ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும் வரவழைத்து
சரி. ஆ அறிக்கை ஓலை அனுப்பி
ஆ அறிக்கை ஓலை அனுப்பி ஆ பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதியிலே
ஆ சரி. அம்மா.
ஓ
ஆ எனது மகனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு ஆ பட்டாபிஷேக விழா சூடுகிறேன்.
சரி. ஆமா, எல்லோரும் வந்துருங்க.
ஆ எல்லோரும் வந்திருக்குன்னு பத்திரிக்கை வைக்காங்க.
ஆ ஆமாம், ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களுக்கு எல்லாம் அறிக்கை ஓலை விட்டாச்சு.
ஆ
ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் எல்லாம் வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆமா.
ஆ அனைவரையும் வரவழைத்து ஆ த தனது மகனான வல்லரக்கனை ஆ சிம்மா சிம்மாசனத்திலே ஏற்றுகிற போது
ஆமோ. என்ன ஆ ஏற்றி பட்டம் சூட்டி
ஆ பட்டம் சூட்டி ஆ ஏழு ந நவ கிரகங்களை படியாக்கி
ஆ ஒன்பது நவக்கிரகத்தையும் படியாக்கி
ஆ ஒன்பது நவ கிரகங்களையும் ஒன்பது படியாகவே ஆக்கி ஆ சனி பகவான குப்புற போட்டு ஏறிட்டான்.
ஆமா. அந்த வரக்கன் அந்த வல்லரக்கன் குப்புற போட்டு ஏறுதான்.
ஆ ஆ அந்த வல்லரக்கன் ஆ குப்புற போட்டு ஏறுதான்.
சனி பகவானை கிட்ட போனாலே சனியை சடக்குன்னு வந்துடும்.
ஆ அவனுக்கு அன்னைக்கு பிடிச்சது என்ன என்னையா பிடிக்கி?
ஆ, ஏழ் ஆ ஏழரை நாட்டு சனியும் பிடிச்சது.
சனியை முடிக்கி
ஆ அரையுங்காலும் ஆறே முக்காலும்
ஆறே முக்கால். எப்பா ஆறே முக்காலும்
ஆமையா,
அரையுங்காலும்.
அதான் ஏழரை நாட்டு சனியன்.
நான் மூணு தான் படிச்சிருக்கேன்.
ஆ அன்னைக்கு பிடிக்கி அவனுக்கு ஏழரை நாட்டு சனிய.
சரி.
ஆ அந்த தந்தையாகப்பட்ட ரிஷிமுகாவர்ணன் ஆ அப்படி கிரீடத்தை தலையிலே தூக்கி வைக்கும் போது
ஆமா. தூக்கி வைக்கும் போது
ஆ அந்த கிரீடம் தலையிலே ஏறின உடனே ஆ அவனுக்கு என்ன என்னையா உயர்ந்தது?
ஆமா என்ன கௌரவம் உயர்ந்தது?
ஆ மண் உயர்ந்ததா?
ஆ இல்லை இல்லை.
ஆ மனை உயர்ந்ததா? ஆ செங்கோல் உயர்ந்ததா?
ஆ இல்லை.
ஆ தான் என்ற மதமை கொண்டான்.
ஆ அகம் உயர்ந்து விட்டது.
ஆ ஆணவம் ஆணவம் கொண்டான்.
ஆ ஆ ஆணவம் கொண்டான்.
சரிதான்.
ஏன்னா என்னை விட்டு வேற யாரும் கிடையாதுன்னுட்டான்.
ஆமா, அந்த வல்லரக்கன் சிம்மாசனத்திலே பதவி ஏற்ற உடனே ஆ ஈராறு பனிரெண்டு வருடம் யார் யாரை ஐயா மறந்தான்?
சரி. ஆமா. ஆ என்ன என்ன மறந்தான்?
உங்களை மறந்தானா?
என்னை மறந்துட்டானா?
ஆ என்னைய மறந்துட்டானா?
இல்லையே.
இல்ல, அந்த ஆண்டவன் சிவனை மறந்தான்.
ஆ சிவபெருமானை மறந்தான்.
ஆ சிவ பெருமாளை மறந்தான்.
சரி.
ஆ சிவ பெருமாளை மறந்த உடனே ஆ அந்த ஐம்பத்தாறு நாட்டிலும் என்ன என்னையா பஞ்சம் வருகிறது?
ஆமா. என்ன சிவபெருமானம் மறந்தான், சிவன் மழை பெய்ய செய்யல.
ஆ ஆ மழை பெய்யல.
ஆமா, அந்த அரக்கனோட நாட்டுல என்ன என்ன வருமா வருது?
ஆ என்ன என்னையா பஞ்சம் வருகிறது?
என்ன என்ன பஞ்சம் வருகிறது?
அப்படி நாளி நல்ல உருண்ட பஞ்சம் நாயகனே தோற்ற பஞ்சம்.
நாளை நல்ல உருண்ட பஞ்சம் நாயகனை தோற்ற பஞ்சம்.
அடி மறக்கா நல்ல உருண்ட பஞ்சம் மன்னவனே தோற்ற பஞ்சம்.
மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம் மன்னவனை தோற்ற பஞ்சம்.
தாலி வித்து வீதி வரை,
வாரே
தாலி வித்து வீதி வரை
வாரே
தரையளவும் பஞ்சமையா.
தாலி வேற்று பேலே வாரே, தாலி வேற்று பேலே வாரே, தலையளவே பஞ்சம் ஐயா. ஆ
ஆ நாளி நல்ல உருண்ட பஞ்சம் நாயகனே தோற்ற பஞ்சம்.
சரி,
ஆ மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம் மன்னவனே தோற்ற பஞ்சம்.
ஆமா,
தாலிய வித்து ஆ வீதியிலையும் ஒரே பஞ்சம்.
ஒரே வஞ்சமாச்சு அரக்க நாட்டுல.
ஆ ஆளுத நாட்டு ஐம்பத்தாறு நாட்டிலையும் ஒரே பஞ்சம்.
சரி,
அவன் என்னைக்கு சிம்மாசனம் ஏறினாலும் அன்னைக்கு பிடிச்ச பஞ்சம்தான்
ஆ என்னைக்கு ஏறினானோ ஆ அன்னைக்கு பிடிச்சு அவனுக்கு பஞ்சம்தான்.
இன்னை வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ஈராறு பனிரெண்டு வருடம் ஆகியும்
அம்மா
ஆமையா,
அவன் பஞ்சம் தீரலை.
நான்லாம் நான்லாம் கொரோனா காலத்தில் என்
ஒரு நாளும் தீர மாட்டுக்க.
அவன் தான்.
சட்டையெல்லாம் விற்று நான் சாப்பிட்டேன்.
சட்டையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டியா?
ஆமா.
கேட்க.
ஒரே பஞ்சம் அந்த அரக்க நாட்டில்.
சரி,
ஆ அந்த அரக்கனாகப்பட்டவன் பஞ்சமான உடனே என்ன என்னையா செய்கிறான்?
என்ன செய்கிறார்?
ஆ அந்த மந்திரியை வரவழைத்தான்.
ஐயோ மந்திரி, யோய்
ஏ அப்பா மந்திரி, ஆ ஐம்பத்தாறு தேசத்திலையும் சென்று ஆ கப்ப பணம்.
என்னய்யா என்ன என்ன என்னதுக்கு கூடுதிய?
ஐயா மந்திரி, நம்மகிட்ட ஒரே பஞ்சமாயிட்டு எல்லாம் காலி.
ஆ ஆ என்ன
ஆ, கஜனாலாம் காலி கிடக்கு.
ஆ எல்லாம் காலி.
ஆமா.
கசனாப்பட்டி காலி,
கஜனா பெட்டியிலிருந்து எல்லாம் காலி ஆயிட்டு
பீரோலு காலி, தவறப்பட்டி காலி.
எல்லாம் அனைத்தும் காலி.
சரி, இவனை என்ன செய்யணும்?
ஆ அந்த மந்திரியை வரவழைத்து ஆ ஐம்பத்தாறு தேசத்திலே போய் கப்ப பணம் வாங்கிட்டு வா.
சரி, ஓ அதை சொல்லுங்க.
ஆ கப்ப பணம், டிஸ்ட்ரிக்ட் பணம்,
ஆ, கப்பா போனா கிஸ்தி போ.
சரி சரி,
பகுதி பணம், ஆ இது மூணையும் வாங்கிட்டு உடனே வா.
ஆ இவ்வளோதானா?
இவ்வளவுதான்.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ அப்படி அந்த வல்லரக்கன் சொல்லுகிற போது ஆ அந்த மந்திரியாகப்பட்டவன் ஐம்பத்தாறு தேசத்துக்கும் வாரான்.
ஆமையா, என்ன என்ன? சரி,
ஆ வந்து மன்னனை அடிபணிந்து, ஏ அரசரே வணக்கம், ஆ
ஆ ஏ சிற்றரசர்களே, எங்க மன்னன் போய் உங்ககிட்ட கிஸ்தி போனா வரி பணம் பாக்கி இல்லாம வாங்கிட்டு வான்னு சொன்னாரு.
ஆ வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாரு.
ஆமா.
அதனால தான் நான் வந்திருக்கேன்.
யோ என்ன
ஏ மந்திரி, உனக்கு மண்டையில கொஞ்சமாட்டு அறிவு இருக்கா?
என்ன அறிவு எனக்கு இல்லை?
நாடுலாம் எப்படி இருக்கு?
அறிவு இருக்க போய் தானே உங்க கூட வெள்ளடிக்க வந்திருக்கேன்.
ஆ உன் மண்ணை பதவியில ஏறின உடனே ஈராறு பனிரெண்டு வருட காலம் மழை என்பதே இல்லை, பூமியும் வறண்டு கிடக்கு, ஒரு விளைச்சல் இல்லை.
என்ன சரி, மழை இல்லையா? சரி, ஆ
நீ கப்ப பணம் கேட்டு டிஸ்டி பணம் கேட்டு வந்திருக்கிய,
இல்ல நீ
ஆ
உனக்கு கொஞ்சமாட்டு அறிவு இருக்கா?
வார வழியில நீ வார வழியில் நடந்தானே வந்த, வரும்போது பாத்தியா காடை எப்படி கிடக்குன்னு?
அதானே. ஆமா, காடு கரடு கூட கரடு கூட இல்லை.
ஆ ஆடு கடிக்க
ஆடு மாடு கடிக்க கரடு தழுக்கல.
பூரா வெப்பம் வெடிச்சு கிடக்கு.
சரி,
நீ இந்த நிலைமையில வந்து ஏன்ட வந்து கப்ப பணம் கேட்கிய?
அதானே.
ஆ, அந்த மன்னனாகப்பட்டவன் என்ன என்னையா சொல்லுகிறான்?
என்ன என்ன சொல்லுகிறான்?
கப்ப பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம்,
ஐயா கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஐயா கொடுக்கவே மாட்டோம்.
கைய கட்டி நடக்க சொன்னா நடக்கவே மாட்டோம்,
கப்ப பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
கைய கட்டி நடக்க சொன்னா நடக்கவே மாட்டோம்.
இருசால் பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஐயா கொடுக்கவே மாட்டோம்,
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்,
தயங்கவே மாட்டோம். இருசாபனம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
பகுதி பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஐயா கொடுக்கவே மாட்டோம்.
படையெடுத்து வருவதற்கு அஞ்சவும் மாட்டோம்,
இருசபனம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
ஏ மந்திரி, உன் அரசனிடம் போய் சொல்லு போ.
ஏய் ஏய், நான் என்ன சொல்ல, என் வரக்க என்ன வைப்பாரா?
ஆ இந்த நீ போய் சொல்லு போ, ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் உங்க மேல படையெடுத்து வாராங்க என்று போய் சொல்லு போ.
சரி, ஆ சரி, சண்டைக்கு வராங்கன்னு போய் சொல்லிருங்க.
ஆ பரிசு பணம் தரமாட்டோம், கிப்ப பணம் தரமாட்டோம், உங்க மன்னங்கிட்ட போய் சொல்லு போ.
சொல்லு, ஆ சொல்லு போ.
ஆ, ஆளுக்கு ஒரு ஆயுதமா எடுத்தாங்க, சண்டைக்கு கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டாங்க.
ஆமா, எப்படி ஓடி ஓடி வராரு.
உடனே மந்திரியாகப்பட்டவர் ஓடி வாராரு.
சரி,
ஓடி வந்து வல்லரக்கான்ட்ட என்ன சொல்லுதாரு?
என்ன என்ன
ஏ வல்லரக்க மன்னவரே, அந்த ஐம்பத்தாறு தேசத்திலையும் கப்ப பணம் கேட்டா தரமாட்டக்காங்க, இருசால் பணம் கேட்டாலும் தரமாட்டக்காங்க, பகுதி பணம் கேட்டாலும் தரமாட்டக்காங்க.
ஏ மன்னா, சரி, ஆமா, சரி, ஆமா,
பகுதி பணம் கேட்டதுக்கு
ஆ
ஆ
உங்க ஆ படையெடுத்து வாரேன்னு சொல்லுதாங்க.
படையெடுத்து நிக்காங்க.
நீங்க உப்பரி
ஆ கிறிஸ்து பணம் கேட்டா எப்பா
சிஷ்டி பணம் கேட்டா எதிர்த்து சண்டை செய்யவும் தயங்க மாட்டேன்னு சொல்லுதாங்க.
பயமாட்ட உடனே வாழை எடுத்து உருவுதான்.
அதானே அதானே.
ஆமா, இப்படி சொல்லுகிற போது ஆ அந்த மந்திரியாரோ வல்லரக்கனிடம் சொல்லுகிற போது, ஆ அதோ பாருங்க, ஏ வல்லரக்கா மன்னா, இதோ வந்துட்டாங்க ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் படையெடுத்து வராங்க.
என்ன ஆஹா, என்ன என்ன ஆமா, உப்பரிக்கு மாடியில ஏறினாரு, பார்த்தாரு.
ஆ பாக்காரு.
ஆமா, படம் வர்றத பார்த்தாரு.
ஆ அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் ஆ அப்படி கை காலெல்லாம் நடுங்குது.
என்ன செய்யறாரு? சரி,
நம்மகிட்ட ஏ மந்திரி, நம்மகிட்ட இருக்க படையை கூட்டுவா போ.
யோ யோ, நம்மகிட்ட என்ன வடை இருக்கு?
ஆ நம்மகிட்ட என்ன என்னையா படை இருக்கு?
நம்மகிட்ட என்ன வடை இருக்கு?
சாப்பாடு படையும் சொறி படையும் தான் இருக்கு.
ஐயோ, அப்புறம் வந்தோம், அஞ்சு மணிக்கு வந்தோம், பிள்ளைக்கு ரெண்டு ரெண்டு கிளாஸ் பாயாசம், ஐயோ காப்பி, என்ன தய மாட்டு மாட்டு மாட்டியாச்சு.
ஆமாம், மாட்டியாச்சு.
நம்ம படம் போகிறோம் சாப்பாட்டு படை.
சாப்பாடு படை நம்மகிட்ட படையும் இல்லை, படைக்குண்டான பரிகாரமும் இல்லை.
ஆமா, ஆ
ஆ உடனே மந்திரியார் என்ன என்னையா சொல்லுகிறார்?
என்ன சொல்லுகிறார்?
இந்த ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களையும் வீழ வேண்டும், தாக்க வேண்டும் என்றால்
அவளை ஜெயிக்க வேணும்னா நம்ம என்ன செய்யலாம்?
நம்மகிட்ட படையும் இல்லை, படைக்குண்டான பரிகாரமும் இல்லை.
கிடையாது.
நம்ம என்ன என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம் ஐயா?
ஆ அந்த ஆண்டவன் பகவானை நினைத்து தவம் இருக்கணும்.
ஐயோ
ஆ, ஆண்டவன் நினைத்து தவறு இருக்கணும்,
ஆ தவம் இருந்து
என்ன
அவற்றை வரத்தை வாங்கணும்.
இருந்தா தான் அந்த ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும் நம்ம செவிக்க முடியும்.
ஆ ஆமா,
அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் அந்த ஆண்டவனை நினைத்து தவம் இருக்க வருகிறான்.
என்ன என்ன எங்க வருகிறான்?
ஆ எப்படி எப்படி ஐயா வருகிறான்?
என்ன எப்படி எப்படி வருகிறான்?
அவன் நாகமல தோகமல நல்முனிவர் வாழுமல
நாகமலை தோகமலை நல்முனிவர் வாழுமலை,
ஊசி நல்ல படர்ந்த மலை உத்திராட்சம் காய்க்கும் மலை
ஊசி நல்ல படந்த மலை உத்திராட்சம் காய்க்கும் மலை, கடந்து
மலையான மலை கடந்து மலையான மலை கடந்து வாரானே வல்லரக்கன்.
மலை கடந்து வல்லரகு மலையான மலை கடந்து
மலையான மலை கடந்து
எவாரானே வல்லரகு.
ஆ மலையான மலை கடந்து வந்து அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் ஆ அப்படி தவம் இருக்கிறான்.
சரி, ஆமா, சரி
ஆ என்ன எப்படி எப்படி தவம் இருக்கான்?
ஐயா,
அவன் ஆமை நல்ல பலகை போட்டான், ஆடி பரப்பு நெல்லை போட்டு நெல்
ஆமை நல்ல பலகை போட்டான், அடிபரப்பு நெல்லை போட்டான், நெல்லின் மேலே
பரத்தி வைத்த
போட
நல்கானே
பரத்தி வைத்த நெல்லின் மேலே செப்பு கூடம் அழகு செப்பு அழகு செப்பு குடத்தை வைத்தான்.
நெல்லின் மேலே அழகு செப்பு குடத்தை வைத்தான். அழ அழகு செப்பு குடத்தை வைத்தான்.
அந்த அழகு செப்பு குடத்தின் மேலே
அழகு செப்பு குடத்தின் மேலே
செவ்விலனி தேங்காய் வைத்தான்.
செவ்விலனி தேங்காய் வைத்தான்.
அந்த செவ்விலனி தேங்காயின் மேலே
செவ்விலனி தேங்காய் மேலே
அவன் செவ்வரளி புஷ்பம் வைத்தான்.
செவ்வரளி புஷ்பம் வைத்தான்.
அந்த செவ்வலி புஷ்பத்து மேலே
செவ்வரளி புஷ்பம் மேலே
நாட்டுக்கோழி முட்டை வைத்தான்.
நாட்டுக்கோழி முட்டை வைத்தான்.
அந்த நாட்டுக்கோழி முட்டையின் மேலே
நாட்டுக்கோழி முட்டை மேலே
குண்டு மிளகு ஒன்றை வைத்தான்.
குண்டு மிளகு ஒன்றை வைத்தான்.
அந்த குண்டு மிளகு மேலே அல்லோ, அந்த குண்டு மிளகு மேலே அல்லோ அவன் குண்டு ஊசி ஒன்றை வைத்தான்.
எல்லோ மேலே எல்லோ ஐயா கொடி மிளகு மேலே எல்லோ குண்டூசி ஒன்றை வைத்தா.
ஆ அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் ஆ கடைசியில குண்டு ஊசியை நாட்டுதான்.
அம்மா ஐயா ஊசியை கொண்டு எதுக்கு வச்சான்?
ஆ அந்த ஊசி ஊசி எதுக்குயா வைக்கான்?
ஊசி முனை எவ்வளவு கூர்மையா இருக்கு, அந்த மாதிரி நம்ம தவநிலை கூர்மையா இருக்கணும்னு ஊசியை தூக்கி வச்சான்.
ஆ கூர்மையா இருக்கு. ஆ ஊசியை குத்தி வைக்கான்.
ஆமா.
அந்த ஊசிக்கு மேலே ஆ ஒரு காலும்
என்ன ஒரு காலும் உச்சம் தலைகீழும் கால் மேலும்.
ஆ கால் மேலுமாகவே தவம் இருந்து வருகிறான்.
ஆமா.
ஆ அப்படி தவம் இருந்து வருகிற போது
அவன் எத்தனை வருஷம் இருக்கான்?
ஆ ஈராறு பனிரெண்டு வருடம் இருக்கான்.
சரி
ஆ ஒரு வருடம் ஆச்சு உடையவனை காணல.
சரி.
இரண்டு வருடம் ஈராறு பனிரெண்டு வருடங்கள் முடிஞ்சிட்டு ஆ அந்த ப அந்த ப பனிரெண்டாவது வருடம் கழிச்சு ஆ தவம் முத்தி பெற்று ஆ அந்த ஆதி கைலாசம் போகுது.
ஆமா. தவம் முற்றி வெட்டிட்டு எங்க போகுது? சபாஸ்.
ஆ அந்த தவ வலிமையானது ஆதி கைலாசம் போகும்போது என்றும் ஆடாத கைலேங்கிரி மாமலை ஆ அன்றுதான் ஆடுது அசையுது.
என்ன? சரி. ஆ ஐயா பொண்டாட்டி புருஷனும் இருக்காவ,
ஆ சிவனும் பார்வதியும் இருக்காங்க.
பொண்டாட்டியும் புருஷனும் இருக்காங்க.
சரி.
அங்க கிடு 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 கிடுன்னு ஆடுது.
ஆ அப்பதான் பார்த்தாள் பார்வதி அந்த பகவானிடம் என்ன என்னையா கேட்கா?
சரி. ஆ என்ன என்ன ஏ ஆண்டவர் என்னையா?
ஏ பகவானே, ஏ சிவனே, என்றும் ஆடாத கைலேங்கிரி மாமலை இன்று ஏனையா ஆடுகிறது அசைகிறது?
ஆ அதானே.
ஆ ஏன் ஏனையா ஆடுகிறது?
ஆ ஆ ஆ
ஆ என்னை நினைத்து ஆ பூலோகத்திலே ஆ மானிடன் தவம் இருந்தா வரம் கொடுக்கலாம்.
ஆமா.
சரி.
ஆ தவம் இருக்குது.
ஆ
ஆ அந்த அந்த பாதாள லோகத்துல ஆ அந்த வல்லரக்க மன்னன் தவம் இருக்கான்.
ஆமா.
ஆ என்னை நினைத்து ஈராறு பன்னெண்டு வருஷ காலம் நினைத்து தவறு இருக்கான்.
ஆ அசுரர் குலத்து.
ஆ தவம் இருக்கான்.
அதனுடைய மகிமையால இந்த ஆயுத கைலாசம் ஆடுதம்மா.
சரி.
ஆ பன்னிரெண்டு வருடம் கழிச்சு அவன்
ஆமா.
ஆமா.
தவமானது முத்தி பெற்று ஆ இந்த ஆதி கைலாசம் இன்று ஆடுது அசையுது.
ஆமையா. சரி.
ஆ அப்படி ஆடுகிற போது ஆ அந்த ஆண்டவன் பகவான் ஆ நந்தி தேவரை வரவழைத்து, ஆ நந்தி தேவரையா நீங்கள் போய் அந்த வல்லரக்கனை கூட்டுவாருங்க.
ஆ என்ன? சரி, என்ன? ஆ அவனை நான் வரம் கொடுக்கணுமில்ல, அவன் வரத்துக்கு அவன் தவம் ஒழுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா
நீங்க அவனை போய் கூட்டிட்டு வாங்க.
சரி.
யாரை அனுப்புகிறார்?
ஆ அந்த நந்தி தேவரை வரவழைத்து,
கைலாசத்தில் வடக்கு கோட்டை வாசல்ல காவலுக்கு இருக்க மத்தியா
ஆ யார் யார் ஐயா இருக்கா?
நந்தி பகவான்.
ஆ அந்த நந்தி பகவானை வரவழைத்து என்ன என்னையா சொல்லுகிறார்?
ஆ போய் வரக்கனை கூட்டிட்டு வாருன்னு சொல்லி அனுப்புறார்.
ஆ அந்த அரக்கனை கூட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புதாங்க.
சரி,
அந்த நந்தி தேவனிடம் இரண்டு கொளிகை உருண்டையை கையில் கொடுத்து, ஆ அந்த கொளிகை உருண்டையை சாப்பிட்ட உடனே ஆ அந்த நந்தி தேவர் இரு புறமும் இரண்டு சிறகு முளைக்கி, ஆ அப்படி இந்த நந்தி தேவன் பறந்து பூலோகம் வருகிறார்.
ஆமா, ஆமையா, சரி, ஆ
ஆ இரண்டு பேரும் வராங்க பறந்து.
ஆமா, இரண்டு பேரும் வராங்க.
ஆமா, முன்னும் முன்னும் பறந்து வராங்க.
ஆமா, அந்த வ நந்தி தேவர் முன் பிறக்க அந்த வல்லரக்கன் பின் பிறக்க,
சரி,
ஆ பின் பறக்க.
ஆ அப்படி பின்பறக்க பின்பறக்க முன்பறக்க அந்த ஆதி கைலாசம் வந்து சேர்ந்தாங்க.
ஆ வருகின்றார்கள் வருகின்றார்கள்.
ரெண்டு பேருங்க.
ஆ அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் சிவனாரை வணங்கி
ஆமையா ஆமையோ
ஆமையா,
ஆ மூன்று விரலாலே முடிக்கும் வரத்தை வாங்கி
வாங்கி கொண்டு.
வாங்கி
வாங்கி கொண்டு அப்படி பூலோகம் வருகிற போது அந்த நாரதர் மகாமுனிவராகப்பட்டவர் வழியிலே வழிமறித்து, ஆ நீ வரம் கொடுத்த பகவானையே சோதித்து பார்.
ஆமையா, ஆ சரி, ஆமா
ஆ அப்படி சோதித்து பார்த்து அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் சிவனாரை துரத்தும் போது ஆ அந்த சிவனாறு அந்த வல்லரக்கனுக்கு பயந்து சி செவ்வரளி மூட்டிலே சிவலிங்கமாகவே மறைந்து ஆ என் பெருமாள் கோபாலக்கண்ணன் வந்து
ஆமா, மறைந்து.
ஆ என் பெருமான் கோபாலக்கண்ணன் வந்தோம்.
ஆ அந்த வல்லரக்கனை அழித்து விட்டு ஆ ஜெகமோகினி அவதாரம் எடுத்து அந்த வல்லரக்க மன்னனை அழித்து அந்த ஆதி கைலாசம் வருகிறார்.
அப்படி ஆமையா. ஆ ஆ அழித்து கொண்டோம். ஆ வருகிறார்.
அந்த ஆண்டவன் சிவனாராகப்பட்டவர்
ஆ அரக்கனை அழித்த கோலத்தை எடு என்று சொல்லுகிற போது ஆ சொல்லுகிற போது
ஆ எடு என்று சொல்லுகிற போது என் பெருமாள் கோபாலக்கண்ணன் ஆ அழ அழகாகவே ஜெகமோகினி அவதாரம் எடுத்தார்.
ஆமா ஆ ஜெகமோகினி அவதாரம் பார்வதி முன்னாலே எடுத்து நிற்கிறாள்.
ஆ எடுத்து நிற்கிற போது ஆ அந்த ஆண்டவன் பகவான் பெண்ணே என்று ஆதிசேத்தி கட்டுகிற போது
ஆ எடுத்து நிற்கிற போது ஆமையா ஆ ஆண்டவன் பகவான் பெண்ணை என்று ஆவி சேர்த்து கட்டுகிற போதோ
ஆ அந்த ஆண்டவன் சிவனாருடைய விந்து நாகமானது பூமியிலே ஒழுகும் போது
ஆ பூமியிலே உலகி ஓடக்கூடிய போதோ
ஆ அந்த பூ விந்து நாகமானது பூமியிலே பட்டால் பூமாதேவி பொறுக்க மாட்டாள் என்று
ஆ பூமாதேவி பொறுக்க மாட்டாளே என்று சொல்லி
ஆ என் பெருமாள் கண்ணன் இரு கரத்தினாலே கையிலேந்தி
ஆ இரு கரத்தாலே கையில் ஏந்தி
அப்படி கற்பாறையிலே விட்டெறிகிற போது
ஆ கற்பாறையிலே விட்டெறிகிற போதோ
அந்த கற்பாறையிலே யார் யாரையா வந்து பிறக்கா?
யார் யார் ஐயா வந்து பிறக்கிறார்?
சுவாமி ஹரிகரகர புத்திரனார் பங்குனி மாதத்தில ஏ சிறந்த பத்தாம் தேதியில ஏ புதனது உத்திரத்தில் அவர் பங்குனி மாதத்தில அவர் பதினெட்டாம் தேதியில அவர் ஐயனுக்கு மெய்யனாக அவர் வாசுகி மீண்டு ஐயன் வந்து இந்த முப்பூடாதி வாசலில என் ஐயன் வந்து பிறக்கையில என் தேவியான முத்தாரம்மா அவ வீரவாளை எடுப்பாளா, அவ மாகாளி முத்தாரம்மா அவ மலட்டாட்டு பூசக்காரி அவர் ஐயனார் ஐயனார் ஏ வாசுகி மீண்டு ஐயனார் என் ஐயன் வந்து விறக்கையில என் தேவியான முப்பூடாதே அவ வீரப்பல்ல எடுப்பாளா, அவ விரிசடைய விரிப்பாளா, அவ அக்காளும் தங்கையுமா அவ அட்டகாளி எட்டு பேரும் என் தேவியான முத்தாரம்மா அவ மூன்று முகம் அருவிலே அவ அப்பு நல்ல சடையழகே அவ ஆங்கார கோபக்காரி அவ கோல நல்ல வெளியழகே என் கோபாலன் தங்கையவ அவ அப்பு நல்ல சடையழகே
சடையழகே
அவ சடையழகே அவ அம்மையான முப்போடாதே
சடையழகே அப்போ நல்ல சடையழகே
சடையழகே
அம்மையான முப்போடாதே.
அவர் ஆனப்பட குதிரைப்பட அவர் ஐயங்காட்சி பேப்படையா அவருக்கு வெள்ளியால பூநூலா அவருக்கு வெங்கலத்தால் தாழ்வானமா அந்த வாசுகி மீண்டு ஐயனுக்கு அவருக்கு ஐயனுக்கு மெய்யனாக என் வாசுகி மீண்டு ஐயன் வந்து இந்த முப்பூடாதி வாசலில என் சாஸ்தா பிறக்காரே. அவர் சங்கடங்கள் தீர்ப்பதற்கு என் ஐயன் பிறக்காரே. இந்த அகிலத்தையும் காத்திடவே ஏ ஐயனுக்கு மெய்யனாக ஏ ஐயனுக்கு மெய்யனாக ஏ மெய்யனாக வாசுகி மீண்டு பிறக்காரே.
ஐயனாக
அவ மூன்றாவது முட்டையில
பிறந்தாரே. இரண்டாவது முட்டை
அவ சக்தியாக பிறந்தவளே.
சக்தியாக பிறந்தவேளே
அந்த சந்தனமாஞ்சோலையில
சந்தன மாஞ்சோலையில
அவ சக்தியாக வளர்ந்தவளே. அவ தேவியான முப்பூடாதே அவளுக்கு வடக்க நல்ல சட அவ வடகடலு நீராட அவ தெற்க நல்ல விழுந்த சட அவ தெற்கடலு நீராட
தேவியான முப்பூடாதே வடக்கு நல்ல விழுந்த வடகடலோ நீராட தெற்கே நல்ல விழுந்த சட தெற்கடலோ நீராட
மேற்க நல்ல விழுந்த சட
வடக்கே நல்ல விழுந்த சட
மேற்கடலு நீடாட உச்சியில உச்சியில விழுந்த சட அவ விழுந்த சட உலகமெல்லாம் உலகமெல்லாம் சதிராட
வடகடலோ நீராட விழுந்த சட விழுந்த சட உச்சையில உச்சையில விழுந்த சட
ஏ விழுந்த சட
உலகமெல்லாம்
அவளுக்கு கப்பரையும் பிறக்கையில அவ கதறியாட பெண் பிறக்கா.
கதறியாட பெண் பிறந்த
அவ சூளம் வந்து பிறக்கையில அவளுக்கு துள்ளியாட பெண் பிறக்கையில ஏ பிறக்கையில கூத்தாட கூத்தாட பெண் பிறக்கா.
கப்பரையும் பிறக்கையில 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 கொப்பரையோ கப்பரையும் பிறக்கையில கூத்தாட கூத்தாட பெண் பிறந்தாயே.
அவ பிறக்கையில
ஆ
அவ அம்மையான வண்டி மலர்ச்சி அவளுக்கு வீரப்பெல்லாம் விரிசடை.